நடிகர்கள் மற்றும் தலைவர்கள் படங்களுக்கு இனி பாலாபிஷேகம் செய்ய நிபந்தனை! உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல். அனைவருக்கும் வணக்கம். அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை அரசியல் மற்றும் திரைப்படம் இரண்டும் ஒன்றிப் பிணைந்த ஒன்றாக உள்ளது. ஆம், திரைப்படத்தின் முன்னணி கதாநாயகர்கள் அரசியலில் வலம் வருவதும், அரசியல் சார்ந்த நபர்கள் திரைப்படங்களில் நடிப்பதும் வழக்கமான ஒன்றாக உள்ளது. தமிழக அரசியலில் திரைப்பட கதாநாயகர்களின் பங்கு முக்கியமான ஒன்றாக உள்ளது. ஆம், அன்றைய நாளில் தமிழக முதலமைச்சராகி தமிழக மக்களை எல்லாம் கவர்ந்திழுத்த திரைப்பட கதாநாயகர் தொடங்கி இன்றைய நாளில் திரைப்படத்தில் உச்சக்கட்ட கதாநாயகராக விளங்கி தமிழக முதலமைச்சராக வேண்டும் என்ற வேட்கையோடு அரசியல் களத்தில் குதிக்கும் நடிகர்கள் வரை இவை அனைத்தும் பொதுமக்கள் கவனத்தை ஈர்க்கும் ஒரு செயலாக உள்ளது. சில மாதங்களுக்கு முன் அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் வகையில் பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை அகற்றுவது சம்பந்தமாக உயர்நீதிமன்றம் ஓர் உத்தரவு பிறப்பித்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்நிலையில் அது சம்பந்தமான மேல்முறையீடு சில அரசியல் கட்சிகளால் உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் கதாநாயகர்களின் கட்டவுட்டுகளுக்கு பாலாபிஷேகம் என்ற ஒரு விஷயம் உயர்நீதிமன்றத்தில் பேசு பொருளாகி அது சம்பந்தமான நெறிமுறைகள் ஏன் உருவாக்கப்படக்கூடாது என்ற வினா உயர்நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்டுள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. மேல்முறையீடு செய்தவர்கள் சில அரசியல் கட்சியினர். வழக்கின் சாரம்: பொது இடங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக அமைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுவது சம்பந்தமான உத்தரவிற்கு மேல்முறையீடு செய்த விசாரணையில் ஆபத்தான அளவிற்கு அதிகமான உயரத்தில் திரைப்பட நடிகர்கள் மற்றும் தலைவர்களுக்கு கட்அவுட் அமைத்து ஆபத்தை உணராமல் அந்த அளவுக்கு உயரத்திற்கு ஏறி பாலாபிஷேகம் செய்கிறோம் என்ற வகையில் தங்கள் உயிருக்கு பங்கம் விளைவித்து கொள்ளும் நிலை பேசுபொருளான போது இத்தகைய பிற்போக்கான நிலைக்கும் அரசால் விதிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றவாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
தனி மனிதன் மீது உள்ள கட்டுக்கடங்கா மோகத்தால் தன் குடும்ப நிலை மறந்து தன் உயிரையும் இழக்கத் துணியும் நபர்களின் செயல்பாடுகள் இத்தகைய உத்தரவுகளால் காக்கப்பட்டால் அனைவருக்கும் மகிழ்ச்சியே. மாய வாழ்வை தவிர்ப்போம், மகிழ்ச்சியுடன் வாழ்வோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.